தற்போது அதிமுகவை சேர்ந்த சி.ஆர்.சரஸ்வதி அவர்கள் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகளை கேட்கலாம். உள்ளாட்சி தேர்தலில் நாளை வேட்புமனு தாக்கல் தொடங்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்குது. அது பற்றி தகவல் சொல்லுங்க மேடம்.
நானும் நியூஸ் பார்த்தேங்க. தேர்தலை சந்திக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயாராக இருக்கிறது.
உள்ளாட்சி தேர்தல் வந்து 2 கட்டங்களாக நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க மேடம். இது பற்றி நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்க.
ம் ம் கண்டிப்பா இரண்டு என்ன, உள்ளாட்சி தேர்தல் என்பது மிகப்பெரிய ப்ராசஸிங் இல்லைங்களா? அதற்காக தேர்தல் ஆணையம் 2 முறை நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமாக இந்த உள்ளாட்சி தேர்தலில் மாண்புமிகு அம்மாவின் தலைமையில் உள்ள எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெறும். உங்களுக்கே தெரியும், நம்ம விருப்ப மனுக்கள்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுக்க ஆரம்பிச்சு நிறைய தொண்டர்கள், லட்சக்கணக்கான பேர் விருப்ப மனுலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ நிச்சயமாக இந்த தேர்தலில் தொண்டர்களும் களத்தில் இறங்கி அம்மா அவர்கள் சொல்படி தீவிரமா வேலை செய்ய ரெடி ஆயிட்டாங்க. அதனால நாங்கள் எல்லாருமே களத்தில் இறங்க ரெடியா இருக்கோம். மிகப்பெரிய வெற்றியை மக்கள் இந்த உள்ளாட்சி தேர்தலில் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவுக்கு தருவது 100க்கு 100 உறுதி.
உங்கள் கட்சியின் வெற்றி வாய்ப்பு இந்த உள்ளாட்சி தேர்தலில் எந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்கணும் மேடம்?
100க்கு 100 இருக்குங்க கண்டிப்பா. ஏன்னா ஒரு அரசினுடைய திட்டங்கள் மக்களை போய் சேருவதற்கு உள்ளாட்சி மிக முக்கியமான ஒரு பொறுப்பு வகிக்கக்கூடிய பதவி அது. இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் பல திட்டங்களை இப்ப ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு. நேற்று கூட பாருங்க, அம்மா இன்னும் 107 அம்மா உணவகங்கள் திறக்கப்பட்டிருக்கு, வைஃபை வசதி செய்யப்பட்டிருக்கு, 1 பவுன் தங்க காசு கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்படி அம்மாவுடைய திட்டங்கள் எல்லாம் இப்ப அம்மா தேர்தல் அறிவிப்பில் சொன்னபடி வர ஆரம்பிச்சாச்சு. ஏற்கனவே அம்மா சொன்னாங்க, இன்னும் நிறைய திட்டங்களை நான் தர தயாரா இருக்கேன். நாங்க சுதந்திர தினத்துல கொடியேற்றும் போது கூட மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா சொன்னது, ஏழைகளே இல்லாத தமிழ்நாட்டை நான் நிச்சயமா உருவாக்குவேன்னு. ஆகவே இந்த திட்டங்கள் எல்லாம் மக்களை போய் சேர வேண்டும் என்றால் அதை நிச்சயமாக ஆளும் கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற வேண்டும் என்பது மக்களுக்கு தெரியும். ஆக எதிர்கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றால் அரசுடைய திட்டங்கள் மக்களுக்கு போய் சேராது. ஆளும் கட்சி வேட்பாளர் வெற்றி பெறும்போது அம்மா அறிவிக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் மக்களை சென்று அடையும். ஆகவே இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை தமிழக மக்கள், ஏன்னா மக்களுடைய திட்டங்கள் அனைத்துமே மக்களுடைய திட்டங்கள், அது மக்களை போய் சேருவதற்கு அம்மாவுக்கு மிகப்பெரிய துணையாக மக்கள் இருந்து மிகப்பெரிய வெற்றியை தருவார்கள்.
விருப்ப மனுவை சமர்ப்பிப்பதற்கான தேதி நீட்டிக்கப்படுமாங்கிற தகவல் பற்றி சொல்லுங்க மேடம்.
இல்லைங்க, நாங்க நேற்றுக்கு வியாழக்கிழமையோட முடிச்சிட்டோம். வியாழக்கிழமையே எல்லா தமிழ்நாடு பூரா விருப்ப மனுக்கள் கொடுத்து முடிஞ்சாச்சு. பல லட்சம் பேர் இன்னைக்கு விருப்ப மனு கொடுத்து கேட்டிருக்காங்க கட்சியில.
தங்கள் தகவல்களுக்கு நன்றி மேடம்.